அவன் நிச்சயமாக சாணக்கியரை கண்டுபிடித்து விடுவான் என்று கூறினேன் அல்லவா? மகாராஜாவின் சவாலை அவன் நிறைவேற்றிவிட்டான். நான் மட்டும் அவனை தடுத்திருந்தால் என் அண்ணனின் பார்வையில் இன்னும் உயர்ந்திருப்பான். எனக்கு மெய்க்காப்பாளனாக இருப்பதை தவிர மற்ற விஷயங்களில்தான் அவனுக்கு விருப்பம்.
மகாராஜாவிடம் கூறி வேறு ஒரு மெய்க்காப்பாளனை நியமித்துக் கொள்ளுங்கள் அரசகுமாரி.
நீ ஏன் இப்பொழுது இந்த மாதிரி பேசுகிறாய்? அவ்வளவு எளிதாக நான் அவனை செல்ல விட மாட்டேன். தன் கடமையை அவன் நிறைவேற்றியே ஆக வேண்டும். காப்பாற்றுங்கள்! யாராவது காப்பாற்றுங்கள்! என் அருகில் வராதே, சென்று விடு. அடிமையே, அடிமையே, என்னை காப்பாற்று!
என்னவாயிற்று அரசகுமாரி?
அடிமையே, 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 என்னை காப்பாற்று! என்னை கொல்ல வருகிறான், அவனை பிடித்து விடு அடிமையே, எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது.
அடடா அரசகுமாரி, நீங்கள் என்னை விடுவித்தால் தானே நான் சென்று அவர்களை பிடிக்க முடியும்.
அப்படியா? சரி, நீ சென்று உடனே அவனை பிடித்து விடு.
என்னை தள்ளிவிட்டு ஓடு.
வா செல்லலாம்.
சரி, என்னை அடித்து விட்டு ஓடிவிடு. அரசகுமாரி வந்து கொண்டிருக்கிறார்.
அட கடவுளே, அடிமையே,
அடடா அரசகுமாரி, ஏதோ வருகிறேன்.
யார் அவன்? இதெல்லாம் என்ன?
அரசகுமாரி, இது பற்றி மன்னருக்கு தெரிவிக்க வேண்டும். நான் வருகிறேன்.
நான் குற்றவாளியாகிவிட்டேன். உன் ஆசையை நிறைவேற்றவில்லை. நீ எப்போதும் என்னுடன் இருந்தாய், நம்பிக்கை துரோகம் செய்ததே இல்லை. ஆனால் நான் சாணக்கியனின் அறுபட்ட தலையை என்னால் உனக்கு அளிக்க முடியாமல் போய்விட்டது. மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு.
அண்ணா, எவனோ ஒருவன் என் அறைக்குள் நுழைந்து விட்டான். ஒருவேளை அவன் என்னை கொல்லவும் வந்திருக்கலாம். நல்ல சமயத்தில் என் அடிமை அங்கு வந்தான். இல்லை என்றால் என் நிலைமை என்ன ஆயிருக்குமோ தெரியவில்லை.
யார் அவன்? நீ அவனை உடனடியாக கொன்றிருக்க வேண்டும் அடிமையே.
இல்லை மகாராஜா, நாம் இப்போது தூதுவனை கொன்றுவிட்டால் உண்மையான குற்றவாளியை பிடிக்க முடியாது.
இப்போது நீ என்ன கூற வருகிறாய்?
மகாராஜா, அவன் சாதாரணமானவன் அல்ல. அவன் ஒரு ஒற்றன் ஆவான். எனக்கு ஒரு விஷயம் கிடைத்தது. ஆனால் அதை பார்த்தால் உங்களுக்கு தலையே சுற்றிவிடும். தலைக்கால் எதுவும் புரியவில்லை. என்ன செய்வது மகாராஜா?
நீ என்ன கூற வருகிறாய்?
இதோ பாருங்கள் மகாராஜா, இதில் 12 எழுத்துக்கள் உள்ளன. இந்த எழுத்துக்கள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்த போது எனக்கு இந்த செய்தி கிடைத்தது மகாராஜா.
தனம் மறைந்திருக்கும் இடம் தெரிந்துவிட்டது. தனம் இருக்கும் இடம் என்ன அடிமையே, நீ எப்பொழுதும் என்னுடனே இருப்பதால் நீயும் என்னை போலவே ஆகிவிட்டாய் போல் இருக்கிறது. <laughs> இன்றுதான் எவரோ என்னிடம் கூறினார்கள், நான் அனைவர் மீதும் சந்தேகம் கொள்கிறேனாம். எனக்கு நெருக்கமானவர்களை கூட நான் நம்புவதே இல்லையாம். உனக்கும் இப்போது அவ்வாறுதான் தோன்றிக் கொண்டிருக்கிறது அல்லவா? <laughs> என்னுடைய தனம் மிகவும் பாதுகாப்பாக உள்ளது. எவராலும் அதை அடையவே முடியாது. ஏனென்றால் எனது தனம் அபூர்வ விடுகதை. எவரேனும் அந்த இடத்திற்கு சென்றாலும் கூட அந்த அபூர்வ விடுகதைக்கும் என்னுடைய தனத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. அது தெரியாமல் அதை அடைய முடியாது. உங்களது பலவீனமே உங்களது எதிரியாகிவிட்டது. அதனால் இன்றிலிருந்து உங்களது சலுகைகள் அனைத்தும் குறைக்கப்படுகின்றது. நமது குதிரைகளுக்கு அளிக்கப்படும் போஜனம்தான் உங்களுக்கும் அளிக்கப்படும். வெல்லம் மற்றும் புண்ணாக்கு. உங்களது அனைத்து அரச வசதிகளும் பறிக்கப்படும். இனி நீங்கள் அரண்மனையில் ஒரு சாதாரண மனிதனைப் போல் வாழ்வீர்கள். அமாத்திய ராட்சசன், நீங்கள் சாணக்கியனிடம் தோற்றீர்கள் அல்லவா? அதனால் உங்களுடைய சிகை மீண்டும் வளர்வதற்குள் நீங்கள் உங்களுடைய சஸ்திர வித்தையை பயிற்சி செய்யுங்கள்.
முயற்சி செய்யுங்கள். உங்கள் சிகை மீண்டும் வளர்வதற்குள் இழந்த மரியாதையை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள்.
chanakya! திரிகாலா, மகாராஜா உன்னை தள்ளி வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியும். அதே நேரத்தில் நீ எனக்காக அடுத்தவர்களுக்கு தீய விஷயங்கள் உண்டாக்கினால் பிறகு நான் மகதத்தின் மகாராஜாவிடம் உனக்காக பேசுவேன். பிறகு உன்னை நிரந்தரமாக வெளியில் வரவழைப்பேன். ஆனால் அதற்கு முன்பு ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உன்னுடைய சக்திகள் எப்படி இருந்தனவோ இப்பொழுதும் அப்படியே உள்ளதா? நான் அமாத்திய ராட்சசன் உன்னை ஆவாகனம் செய்கிறேன்.
கண்ணுக்கு தெரியாத அழிவு. இவன் சக்தியையும் வேகத்தையும் யாராலையும் அனுமானிக்க முடியாது.
நீங்கள் அனைவரும் தயாரா? மூன்று பெயரை சரிபார்த்து கூறவும். இவனுடைய லட்சியம் மாறாதது. எந்த ஒரு பொருளையுமே கொலைக்காக உபயோகிக்கிறார், பிறகு சஸ்திரமாக்கி விடுகிறார். நீங்கள் மூவரும் சகோதரர்கள் மட்டுமல்ல, முக்காலத்தின் உருவம். முக்காலம்தான் எனக்கு தெரியும். எதையும் எந்த இடத்திலும் கடுமையான ஆபத்துகளை சமாளித்து விடுவீர்கள். நான் கூறியது போல் நீங்கள் மூவரும் காலனின் உருவங்கள், முக்காலமும் உணர்ந்தவர்கள். உங்கள் மூவருக்கும் விசேஷ தன்மை உள்ளது எனக்கு தெரியும். எப்படி இருந்தீர்களோ இன்றும் அப்படியே உள்ளீர்கள். உங்களுடைய லட்சியம் அந்த பிராமணன் சாணக்கியனின் மரணம்தான். அவனை சென்றடைவதற்கு ஒரே ஒரு மார்க்கம்தான் உள்ளது. அது அந்த அடிமை சந்திரகுப்தன். நிச்சயமாக சாணக்கியனுக்கும் சந்திரகுப்தனுக்கும் ஏதோ சம்பந்தம் உள்ளது. நீங்கள் அனைவரும் அந்த சந்திரகுப்தனை பின்தொடருங்கள். அந்த Chanakya தானாக அகப்படுவான்.
நீங்கள் எதற்காக நேரத்தை வீணாக்குகிறீர்கள்? நீங்கள் ஆசைப்பட்ட அடுத்த கணமே இதை ஒரே வீச்சில் 100 பாகங்களாக வெட்டிவிட முடியும்.
ஆயுதம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், மேலும் சரியான முறையில் பயன்படுத்தப்படவில்லை என்றால் பிரயோஜனமற்றதாகிவிடும். ஆயுதத்தை பலத்தால் அல்லாமல் புத்தியால் செலுத்தினால் குறைவாக உழைத்தாலே போதும், அதிக பலன் கிடைக்கும். இவ்வாறு.
நீங்கள் தன்யர் ஆச்சாரியரே. இதுவரை நான் உங்களை முடிவிரித்த ஒரு பிராமணர் என்று நினைத்திருந்தேன். இந்த அகண்ட பாரதத்தின் கனவை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. ஆனால் இன்று நீங்கள் எனக்கு உணர்த்தி விட்டீர்கள். ஒவ்வொரு நினைப்பும் உண்மையாக முன்வந்து நிற்கின்றது. உங்களின் இந்த சக்திகளால் தான் நீங்கள் மகதத்திற்கு விட்ட சவாலை இப்போது வென்றிருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் வேறு எவராலும் இதை செய்வது என்பது முடியாத காரியம். நான் உங்களை இப்போது சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கிறேன்.
அது சரி, இதுவரையில் நான் நீ என்னை பெயருக்காக ஆச்சாரியர் என்று அழைக்கிறாய் என்று எண்ணினேன். மனதால் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எண்ணினேன்.
நான் அவ்வாறு முன்பிருந்தேன் ஆச்சாரியரே.
அது மட்டுமில்லாமல் இப்போது உனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுள்ளது. நீ எனக்கு சரியான மரியாதை அளிக்கவில்லை என்ற குற்ற உணர்ச்சி. ஆனால் நீ எனக்கு அளித்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீ வீணாக என்னுடைய ஆயுத பயிற்சியின் மீதும் நான் கற்றுக் கொடுக்கும் விஷயங்களின் மீதும் சந்தேகித்துக் கொண்டிருந்தாய்.
அது சரி, எனக்கு இன்னொரு விஷயமும் தெரிந்துவிட்டது. மற்றவர்கள் மனதையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ஆனால் நான் இன்னும் இந்த விஷயத்தில் தேரவில்லை ஆச்சாரியரே. தனானந்தனின் மறைவிடத்தை எப்படி அடைவது என்று என்னிடம் கூறுங்களேன்.
அரசகுமாரி துர்தரா, நீ அரசகுமாரி துர்தராவின் முக்கிய மெய்க்காப்பாளனாக இருக்கிறாய். இப்போது நாம் அந்த பதவியை சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். அரசகுமாரி துர்தராவின் மூலமாக தன்னுடைய ரகசிய தனத்தை அவன் எங்கு மறைத்து வைத்திருக்கிறான் என்று தனானந்தன் நமக்கு கூறுவான்.
முரா, நீ ஏன் இப்படி செய்கிறாய்? மிளகாய் கையோடு முகத்தை தொட்டால் எரிச்சல் ஏற்படும். நீ இவ்வாறு செய்யக்கூடாது.
சந்திரா,
அந்த அடிமை உன் மீது அதிகம் கவலைப்படுகிறான் அல்லவா? அதேபோல் உனக்கும் அவன் மீது கவலை இருக்கிறது அல்லவா? சரிதானே? உனக்கு தெரியுமா, அந்த அடிமை என்னையும் உன்னையும் தவிர வேறு எவரையும் ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை. அது மட்டுமல்ல, அந்த அடிமை எனக்கு மிகவும் நெருக்கமாகிவிட்டான் என்று அனைவரும் எண்ணுகிறார்கள். அதுவும் உண்மைதான். ஆனால் என் மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, என்றாவது ஒரு நாள் அவன் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்வான் என்று. ஏன் எனக்கு இவ்வாறு தோன்றுகிறது மூரா? அவன் உனக்கு எந்த அளவிற்கு பிரியமானவனோ அதே போல் எனக்கும் பிரியமானவன்தான். அதனால் இதற்கான கேள்வியை உன்னிடத்தில் கேட்கலாம் என்று எனக்கு தோன்றியது. பதில் கூறு மூரா, ஏன் அவன் மீது எனக்கு சந்தேகம் வருகிறது? கூறு கூறு.
சந்தேகம் என்பது உன் சுபாவம் தானே தனானந்தா. உனது வலது கையிடம் ஏதாவது கேட்டால் உனது இடது கை சந்தேகப்படும். நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்பிக்கை உரியவனையே துரோகி என்று நினைப்பது, இது உனது பழக்கம்தானே?
வேலையை கவனி. மிளகாயை மென்மையாக அரைக்க வேண்டும். இல்லை என்றால் செவிலி தாய்க்கு இது சுத்தமாக பிடிக்காது. <laughs> மகா மாத்தியரே, நீங்கள் இதுவரை செய்த அனைத்து நல்ல காரியங்களிற்காகவும் உங்களை மன்னித்து விட்டுவிடலாம் என்று தோன்றுகிறது. இருந்தாலும் என்னுடைய இந்த கத்தி இருக்கிறதல்லவா, இதற்கு மன்னிப்பதற்கான அர்த்தம் தெரியாது. இரத்தத்தின் தாகம் மட்டும்தான் இதற்கிருக்கிறது. நீங்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் அல்லவா? நன்றாக கேளுங்கள், நான் சொன்னதை நிறைவேற்றியே தீருவேன். Chanakya இல்லை என்றால் என்ன? நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லவா?
அனைவரும் கேளுங்கள். என்னுடைய கத்தியை மகாமாத்தியரின் கழுத்தில் நான் எப்போது இறக்குகின்றனோ அப்போது நீங்கள் அனைவரும் மந்திரத்தை கூற வேண்டும். சீக்கிரமாகட்டும் மகாமாத்தியரே. இதற்கு மேல் கத்தியை வைத்துக் கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது.
தனானந்தனின் பார்வையில் நான் அமாத்தியரை இறக்கிவிட வேண்டும் என்று நினைத்தேன். அவர் உயிரை பறிப்பதற்கு நான் விரும்பவில்லை. இப்போது என்ன செய்வேன்? வேண்டாம், சற்று பொறுங்கள் அமாத்தியரே. அனைத்தும் அறிந்த உங்களைப் போல ஒரு ஞானி இந்த அடிமையின் காலில் விழுவதென்பது எவ்வளவு பெரிய பாவச் செயலாகும். இந்த பாவத்தை எதற்கு என் மீது சுமத்த பார்க்கிறீர்கள்? அமாத்தியரே, அறிவிலும் ஞானத்திலும் நீங்கள் மிகவும் சிறந்தவர். நீங்கள் என் காலில் விழுவது மிகப்பெரிய பாவம்.
நீ என்னுடைய கட்டளையை மீறுகிறாயா அடிமையே? ஒருவன் ஆயுளில் பெரியவனாக இல்லாவிட்டால் கர்ம வினையால் பெரியவனாக இருக்கிறான். அந்த சாணக்கியனை பார்த்தாயா? அவனுடைய கர்ம வினையால் அவன் மகதத்தின் மகா மாத்தியரையே தோற்கடித்து விட்டான். இவருடைய கர்ம வினை ஒரு சாதாரண அடிமையின் காலில் விழ வைத்து விட்டது. இந்நேரம் அந்த சாணக்கியன் எங்கோ சென்று ஒளிந்து கொண்டிருப்பான். இனி அந்த இடத்தை உன்னால் கூட கண்டுபிடிக்க முடியாது. இவர் மீது பரிதாபம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை அடிமையே. ஒருவேளை இவருடைய இடத்தில் நீ இருந்திருந்தால் உனக்கும் இதே தண்டனைதான். அது மட்டுமின்றி அவர் உனக்கு இந்த அளவிற்கு கூட கருணை காட்ட மாட்டார்.
இல்லை மகாராஜா, எனக்கு இவர் தேவையில்லை. உங்களை பற்றிதான் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் நீங்கள் இவரை கொலை செய்துவிட்டால் அந்த பாவத்தில் உங்களுக்கும் ஒரு பங்கு சேர்ந்துவிடும். அந்த விஷயம் இங்கிருக்கும் எல்லோருக்குமே நன்றாகத் தெரியும். இவரை கொலை செய்தால் அதற்கு பிறகு நமக்கு எந்த பரிகாரமும் கிடையாது.
நீ புரிந்து கொள்ளவில்லை அடிமையே. நான் மகதத்தின் இறைவன். என்னுடைய வாக்கு பொய்யாக கூடாது. மகாமாத்தியரின் இந்த செயலுக்கு நான் தண்டனை தருவேன் என்று கூறிவிட்டதனால் நிச்சயம் அவருக்கு தண்டனை தந்தே தீருவேன்.
ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் மகாராஜா. அதாவது உங்களுடைய தண்டனையும் நிறைவேற்றப்படும். இவரை கொலை செய்த பாவமும் நமக்கு வராது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை அமாத்தியர்தான் இது பற்றி கூறியாக வேண்டும். அமாத்தியரே, நீங்களே கூறுங்கள்.
ஒரு பிராமணனை பொறுத்தவரை வித்தை, மானம், மரியாதை, நிஷ்டை அனைத்தும் அவன் சிரசில் உள்ளது. அதுதான் அவனது வாழ்க்கையே. ஒரு பிராமணனின் தலைமுடி வெட்டப்பட்டால் அது அந்த பிராமணனை கொன்றதற்கு சமமாகிறது.
உத்தமம், மிக உத்தமம். உங்களுடைய இந்த வழி என்னை மகிழ்வித்து விட்டது மகாமாத்தியரே. ஆனந்தமாக உள்ளது.
வாழ்க மகாராஜா! அமாத்தியார் அரண்மனைக்குள் வந்துவிட்டார்.
வாருங்கள் என் அருமை மகாமாத்தியரே, உங்களை நான் வரவேற்கிறேன். பல நாட்களுக்கு பிறகு உங்கள் வஸ்திரத்தில் ரத்தத்தை காண்கிறேன். இத்தனை நாள் எனக்கு அளிக்காத உற்சாகத்தை இன்று எனக்கு அளித்திருக்கிறது. மகாமாத்தியரின் வஸ்திரத்தில் இருக்கும் இது ரத்தமே அல்ல, உண்மையில் மிகப்பெரிய மரியாதை. என்னுடைய இச்சைகளை எப்போதுமே இவர் தன்னுடைய கடமையாக நினைத்தார். அதனால்தான் இவர் என்னுடைய அமாத்தியர் அல்ல, மகாமாத்தியர் ஆவார். அத்துடன் இன்று என் பார்வையில் மகாமாத்தியர் இன்னும் மிக உயர்ந்து விட்டார். மகாமாத்தியரே, நான் இப்போது உங்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கிறீர்கள். எனக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருக்கிறதே. எங்கே அந்த சாணக்கியன்? சாணக்கியனை அழைத்து வாருங்கள். மகாமாத்தியரே, என்ன நடந்தது? எங்கே அந்த சாணக்கியன்?
அவர் வெற்றியோடு தப்பித்து விட்டார் மகாராஜா.
ஆம் மகாராஜா, நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் மகாராஜா. உங்களிடம் ஒரு செய்தியை நான் கூற வேண்டும். அந்த Chanakya அமாத்தியரின் சேனையை வெகுவாக தாக்கிவிட்டு அந்த நகரத்திலிருந்து தப்பித்து விட்டார்.
இந்த அடிமை கூறுவது உண்மைதானா மகாமாத்தியரே? நடந்த முழுவதையும் கூறு.
மகாராஜா, நான் அந்த இடத்திற்கு செல்லவில்லை. அங்கு நிறைய மக்கள் வேடிக்கை பார்த்தார்கள். அவர்கள்தான் என்னிடம் கூறினார்கள். மறுபடியும் மன்னியுங்கள் மகாராஜா. நான் இன்னொன்றையும் கேள்விப்பட்டேன். அந்த Chanakya தனியாகவே உங்களுடைய சேனைகளை காய்கறிகளை வெட்டுவதைப் போல் வெட்டி எறிந்து விட்டாராம். அதுவும் அவர் ஒரு கைகளாலே வெட்டினாராம். ஒருவேளை நான் கேள்விப்பட்டதில் தவறு கூட இருக்கலாம். ஆனால் அமாத்தியர் அங்கு இருந்தார். அவர் உண்மையை கூறலாம் அல்லவா? கூறுங்கள் அமாத்தியரே, நான் கூறியது அனைத்தும் நடந்ததா? இல்லை பொய் சொன்னார்களா?
இல்லை, நீ கூறியது அனைத்தும் உண்மைதான்.
ஓ மாத்தியரே,
மகாராஜா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் மிகப்பெரிய தவறை செய்துவிட்டேன்.
தகுதியற்றவன் முன்னால் நீங்கள் தலை குனிகிறீர்கள் மகாமாத்தியரே. உங்களது சபதத்தை நினைத்து பாருங்கள். தண்டனை வாயிலாக நீங்கள் இந்த அடிமையின் முன் தலை வணங்கி நிற்க வேண்டும். செல்லுங்கள்.
சரி.
இன்னொரு விஷயம் மகா மாத்தியரே, கேளுங்கள். என்னுடைய இந்த அடிமையின் முன் உங்கள் தலை மட்டும் அவன் காலடிக்கு தலை குனிந்து விட்டது என்றால் உங்களது இந்த குடுமி என்னுடைய காரியத்திற்கு உதவாது. அதனால் இதை கொண்டு நாம் உடனடியாக வெட்டி விடலாமே. இது நிச்சயமாக பிராமண கொலைதான், சாணக்கியனுக்கு அல்ல, உங்களுக்குத்தான்.